ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற ஒரு கூலித் தொழிலாளி வாழ்ந்து வந்தான். அவன் அதிகம் படிக்கவில்லை. ஆனால் தினமும் வெயிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் மனிதன். மாதம் ஒரு முறை அவன் கைக்கு சம்பளம் வரும். அன்று மட்டும் அவன் வீடு ஒரு திருவிழா போல இருக்கும். மனைவி மெதுவாக சொல்வாள், கொஞ்சமாவது சேமிக்கலாமே. முருகன் சிரித்துக்கொண்டு சொல்வான், இப்போ இருக்குது, இன்னொரு மாதம் பார்த்துக்கலாம். வந்த சந்தோஷம் 10 நாள் கூட நீடிக்காது, பணம் தீர்ந்துவிடும். அப்புறம் ஆரம்பிக்கும் உண்மையான வாழ்க்கை. கடைக்காரனிடம் கடன், வட்டிக்கு கடன், கைமாத்து, மனசுக்குள் பயம். ஒரு நாள் வேலை கூட கிடைக்கவில்லை. அன்றிரவு சாப்பாட்டுக்கே கஷ்டம். அந்த நேரத்தில் அவன் மகன் கேட்டான், அப்பா, நாளை பள்ளிக்கு கட்டணம் கொண்டு போகணுமே. அந்த கேள்வி முருகனின் மனதை உடைத்துவிட்டது. அன்று முருகன் ஒரு உண்மையை உணர்ந்தான். பணம் இல்லாததால நான் கஷ்டப்படல, கையாள தெரியாததால தான் நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். சம்பளம் வந்தவுடன் முதலில் சேமிப்பு. ஒரு வருடம் கழித்து அவன் பணக்காரனாக மாறவில்லை. ஆனால் நிம்மதியாக மாறினான். பயம் குறைந்தது. குடும்பத்தில் சிரிப்பு திரும்பியது. இந்த கதையின் செய்தி என்ன தெரியுமா? பணம் அதிகமா இருந்தால்தான் வாழ்க்கை நல்லதா இருக்கும் என்பதில்லை. இருக்கும் பணத்தை எப்படி கையாள்றோம், அதுதான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏனில இந்த மாதிரி கதைகள் தான் ஒரு வாழ்க்கையை மாற்றும்.